ஓம் கணேசாய நமக. பணிவார்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷபராசி அன்பர்களுக்கு நமஸ்காரம். இந்த சனியோடு செவ்வாய் சேருகின்ற அந்த பலாபலன் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஆல்ரெடி சனிப்பெயர்ச்சி கழிந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உங்களுடைய பத்தாம் வீடாகிய அந்த தொழில் ஜீவனஸ்தானமாகிய கும்பத்தில் வந்து அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாகவே இருக்கின்றார். அப்படி அவருடைய கும்ப பயணத்தில் இந்த ஏழு பன்னெண்டுக்குரிய செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடு நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய வீடும், அயன சயன போகபாக்கியத்தை குறிக்கக்கூடிய வீட்டுக்கு சொந்தக்காரருமாகிய அந்த செவ்வாய் இந்த தொழில் ஜீவனஸ்தானமாகிய அந்த பத்தாம் இடத்திலே அந்த பத்தாம் வீட்டு நாதனோடு இவர் இணைகின்றார். இப்படி இரண்டு பேருமே மொத்தத்தில் பொல்லாதவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதாவது சனி ஒரு முரட்டு கிரகம், அதே போல செவ்வாயும் ஒரு முரட்டு கிரகம், திரும்ப சொல்ல போனால் குரூர கிரகம் என்று கூட சொல்லலாம். சனி அடி வந்து ஊமை அடியா இருக்கும், வெளியே தெரியாது, ஆனால் அடி பயங்கரமா இருக்கும். அதே சமயத்துல செவ்வாய் வந்து அப்படி இல்லை, நேருக்கு நேரம் அடி துவச்சி எடுக்கக்கூடியவர், காயங்கள் களரிகள் எல்லாமே காணப்படும். அப்படி ரெண்டு பேருமே இவர் இந்த மாதிரினா அவர் அந்த மாதிரி, இப்படிப்பட்ட அட்டாக் பண்றதுல ரெண்டு பேருமே சரியான முரடர்கள். அப்படிப்பட்ட ரெண்டு முரடர்கள் ஒரு கூட்டுக்குள்ள இணைகின்றார்கள். அதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறது இப்ப இவ எப்ப இணைகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். சோபகிருது வருஷம் பங்குனி முதல் நாள், பங்குனி மாதம் முதல் நாள், ஆங்கிலத்துக்கு பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நண்பகல் மணி ப பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து வந்த அந்த செவ்வாய் அவிட்ட மூன்றாம் பாதமாகிய கும்பராசிக்கு பயிற்சி ஆயிருந்தார். இப்படி பயிற்சி ஆகிறவர் பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவிட்டம் நாலில் செவ்வாய், இருபத்தி ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ஒன்றாம் மாதத்தில் பிரவேசம் ஆகிறார். அடுத்தபடியாக இதுதான் முக்கியமான சமாச்சாரம். இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் சதயம் ரெண்டில் அந்த செவ்வாய் என்று ஆகிறார். அதே இடத்துல தான், அதே சதயம் ரெண்டில் தான் சனியும் அந்த வீட்டில் உலா வேண்டு இருக்கிறார். அப்ப ஒரே ராசி கட்டம், ஒரே ராசிக்குள், ஒரே நட்சத்திரத்தில், ஒரே நட்சத்திர பாதத்தில் ரெண்டு பேருமே இணைந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட இணைவு தான் முக்கியமான சமாச்சாரங்களை மாற்றி அமைச்சிரும். இப்படி மாற்றி அமைக்கிறதுல யாராருக்கு லாபம் யாராருக்கு வீழ்ச்சி என்பதை தான் நம்ம பேசிட்டு வாரோம். இப்ப இப்ப இதுல ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு இவர் நன்மை தர்றாரா தீமையை தருகிறாரா?
அதைத்தான் நம்ம பார்க்குறோம். இவர் அந்த சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல என்றைக்கு வரைக்கும்னா முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அங்கே இருக்கிறார். அப்போ முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய ரெண்டாம் பாதத்துக்கு போயிருந்தார். அந்த இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று அந்த ஐந்து நாட்கள் சதயம் ரெண்டாம் பாதத்துல சனியோடு ஒன்றிணைந்து இணை பிரியாத இடத்துல அவங்க கைகோர்த்து போறாங்க. அடுத்தபடியாக ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் நான்கில், ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூரட்டாதி ஒன்றில், பத் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரட்டாதி ரெண்டில். இதனை அடுத்து அந்த நட்சத்திர பாதம் என்பது தமிழ் வருஷம் பிறந்தது, குரோதி வருஷம் பிறந்தது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகி போயிருந்தாரு. அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய மீனராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி. ஆக கூடி பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி வரை இந்த கும்பத்துல கும்பராசிக்கு அதிபதியாகிய சனியோடு அவர் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட நாயகனோடு இந்த செவ்வாயும் இணைந்து பயணிக்கின்றார்கள். இந்த பயணத்தில் குறிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒரு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய்யுங்க, மற்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இப்ப இந்த ரெண்டு சேர்க்கைகளும் என்ன அப்படின்னு சொன்னா, பத்தாம் வீடு என்பது தொழில் ஜீவிதம் செய்யக்கூடிய வீடு. அந்த பத்தாம் இடத்தை வச்சுதான் ஒருத்தர் என்ன ஜீவித்து வாழ முடியும், என்ன தொழில் செய்வார், என்ன வியாபாரம் செய்வார், இல்லை எதுவுமே செய்யாம அடிமை உத்தியோகத்துக்கு போவாரா, அப்ப அடிமை உத்தியோகத்துக்கு போறா என்ன உத்தியோகம் செய்வார் என்பதையெல்லாம் பார்த்து சொல்லக்கூடிய வீடு தான் பத்தாம் வீடு. அதைத்தான் ஜீவித வீடுன்னு வச்சாங்க. சாப்பாட்டுக்கு வழி என்ன வழி, எதை செய்து வருமானத்தை கொண்டு வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க, அதைத்தான் பத்தாம் வீடு. அந்த பத்தாம் வீட்டோனோடு ஏழாம் வீட்டுக்காரராகிய செவ்வாய், நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். இந்த கிரகம் இதுக்கு அதிபதியாகிய கிரகம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் சேருகின்ற காரணத்தினால கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல சண்டை வரும். அந்த சண்டையின் மூலமாக நல்ல வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். என்னன்னா ரெண்டு பேரும் முரடர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதவர்கள், ரெண்டு பேரும் ஜென்ம விரோதிகள் வேற. பட் ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு வேண்டிய நாயகர்கள். ஏன்னா செவ்வாயும் கடும் உழைப்பை மன உறுதியோடு திடகாத்திரத்தோடு உழைக்க உழைக்கணும் அப்படின்னா அந்த உடம்பு நன்னா இருக்கணும். நன்னா இருக்கணும்னு சொன்னா செவ்வாய் வந்து வலுத்து இருந்தா தான் உடல் நலமும் நல்ல தைரியமாக இருக்கும், மன தைரியமாக, மன தைரியம், மன தைரியத்தை விட உடல் தைரியம் வேணும். அந்த உடல் தைரியத்தை ஒரு மூடையை தூக்கணும்னு சொன்னால் அந்த உடம்பு தெம்பு இருக்கணும். அதுக்கு வந்து செவ்வாய் வந்து வலுவாக இருக்கணும். அதே சமயத்துல பத்தாம் வீட்டுக்காரனும் வலுவாக இருந்தால்தான் அந்த மூடையை தூக்குனா காசு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஆக ரெண்டு பெரும் கிரகங்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கின்ற காரணத்தினால கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சண்டை கண்டிப்பாக உண்டு. பங்கா அதாவது கூட்டு தொழில வந்து பங்காளி சண்டை, அப்ப அந்த சண்டை வந்து உண்டு. அந்த சண்டையின் முடிவில் உங்களுக்கு மிகுந்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது கூட்டாளிகளால் லாபம் உண்டு. இதனை அடுத்து மனைவிக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் முற்றத் தொடங்கும். சில பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடும். ஆனாலும் கூட எதிர்பாராத திருப்பமாக அந்த டைவர்ஸுக்கு போகாமல் இடையில யாரோ ஒருத்தர் புகுந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே நல்வழி காட்டி குடும்பத்தை இணைத்து அதை திருப்திகரமாக கொண்டு சென்று விடுவார்கள். அந்த மாதிரியாக அமைஞ்சிருக்கு. ஏனென்றால் பயணம் வந்து என்னன்னு சொன்னா பதினொன்னாம் இடத்துல ராகுவின் சாரம். அது ராகுவின் சாரத்துல தான் ரெண்டு பேருமே ஒன்று கூடுறாங்க. ராகு இதை இவங்களுக்கு எல்லாத்தையும் விட முரட்டு கிரகம் அந்த ராகு. அது போக நிழல் கிரகம் அவர். இந்த நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால யாரோ ஒருத்தர் அந்த அந்த இடத்துல வந்து முன்ன பின்ன தெரியாது, எவரோ ஒருத்தர் அந்த இடத்துல தலையிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவார்கள். அதனால் உங்களுக்கு குடும்ப வெற்றி, குடும்ப வெற்றியின் மூலமாக தொழில் வெற்றி. குடும்பத்துல வந்து பிரச்சனை இல்லாம இருந்தா தான் தொழில சாதிக்க முடியும். குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு தொழில சாதிக்க முடியாது. இந்த நார வாயிட்ட குடியிருந்தாலும் நச்சு வாயிட்ட குடியிருக்க முடியாதும்பாங்க. அதான் குடும்பத்தில் வந்து மனைவி கணவன் இடையே வாக்குவாதம் முட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அங்கே வேலை உருப்படியாக பார்க்க முடியாது. அதைத்தான் நாரவாயிட்டையாவது குடியிருந்துடலாம். அதாவது நாரவாயின்னா வீசுகிற வாயிட்டையாவது மனம் ஸ்மெல் பயங்கரமாக அடிக்கும், அந்த இதுலையாவது குடியிருந்துடலாம். நச்சு வாயிட்ட குடியிருக்க முடியாது. நச்சு நச்சு நச்சுன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா ஒரு மனைவியால குடும்பத்தை நடத்த முடியாது. அதே போல் மனைவி நச்சு நச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா கணவனால குடும்பத்தை ஒழுங்கா செய்ய முடியாது. அதே போல் தொழிலையும் செய்ய முடியாது, உத்தியோகத்திலையும் நிம்மதியாக வேலையை பார்க்க முடியாது. ஆக குடும்பம் என்பதுதான் இதயம் போன்றது. இந்த குடும்பத்தை வைத்துத்தான் அந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே நடக்கும். ஆக இங்கே மனசு அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அங்கேயும் தோல்வியாக தான் இருக்கும். ஆக இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்து பதினொன்றாம் இடத்துல அந்த ராகு இருக்கார். சாரநாதன், சாரத்துக்கு அதிபதி வந்து மீனத்துல தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கின்ற காரணத்தினால இந்த சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ இது வந்து உங்களுக்கு நல்லதுக்காகத்தான் வந்திருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு கட்டம். இந்த சொல்லுவாங்க இல்லையா, காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னா உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்கிறது அப்படிம்பாங்க. அதுபோல சண்டையோ சச்சரவோ வாக்குவாதமோ பிரச்சனைகளையோ வந்தால் அந்த பிரச்சனைகள் வந்த பின் அமைதியும் ஆனந்தமும் கூடி வரும். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு. இப்ப இந்த இடத்துல நான் என்னுடைய முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, பதினோராம் இடத்துல ராகு, அந்த ராகுவின் சாரத்துல தான் சனி என்ற கிரகமும் செவ்வாய் என்ற கிரகமும் கூட்டு சேர்ந்து பயணிக்கின்ற காரணத்தினால சண்டைகள் வரும். சண்டைகள் வந்தால் குடும்பத்துல மனைவியினால் அந்த யோக நிலை பெற முடியும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு உரியவன் தான் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறான். அந்த பத்தாம் இடத்தோனோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால சண்டை வரும்னு சொன்னேன். அந்த சாரம் என்பது ராகுவின் சாரம். சாரநாதனாகிய ராகு பதினொன்னாம் இடத்திலே பயணம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அவர் அவர் வந்து எப்பயுமே ரிவர்ஸ்ல வர்றவர். இவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் போயின்னு இருக்கிறாங்க. அவ வந்து ராகு வந்து ரிவர்ஸ்ல வந்துகிட்டு இருக்கிறார். ஆக இவங்க மூணு பேருமே சந்திக்கின்ற கோ கோட்டுக்குள்ள வராங்க. அப்படிப்பட்ட கட்டம், ஒரு கோட்டுக்குள்ள வரல, அந்த எதிரும் புதிருமாக அந்த பயணம் அப்படி இருக்கின்ற காரணத்தினால எதிர்பாராத விதமாக மனைவியின் மூலமாகவோ மனைவி வர்க்கத்தார் மூலமாகவோ, அந்த கணக்கு வந்து அப்படி எடுத்துக்கணும், மனைவியின் வர்க்கத்தார் மூலமாக, அதான் கலஸ்தர யோகம்ங்கிறது அதுதான். இது இன்னொரு வகையிலே எடுத்துக்கலாம். கலஸ்திரம் வந்து கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு, அதாவது மனைவி கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு இந்த இடத்தில் ரிஷபராசியிலே பிறந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அந்த வரன் நல்லபடியாக வந்து சேரும். சரி, குடும்பத்தில் இருக்கின்ற கணவன் மனைவிக்கு வந்து இந்த இடத்துல வந்து புதிய நட்பு கலஸ்திரம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வேற மாதிரியும் சொல்லலாம். ஆண்களுக்கு வந்து சின்ன வீடு செட்டப் ஆயிருது அப்படின்னு சொல்லலாம். அப்ப பெண்களுக்கு சொல்ல முடியாதான்னா பெண்களுடைய ஜாதக அமைப்பு வேறு, ஆண்களுடைய ஜாதக அமைப்பு வேறு. ஆகையினால ஏழாம் இடத்தோன் பத்தாம் இடத்தோனோடு சேர்ந்து ஒரே கூட்டுக்குள் ஒரே பாகையில் ஒரே நட்சத்திரம் ஒரே பா அதான் பாகை டிகிரின்ட்டாலே காலம் முடிஞ்சிருச்சுல, ஒரே பாகை கலையில வந்து ஒன்று சேருகின்ற காரணத்தினால புதிய கலஸ்தர வாய்ப்பு, புதிய நட்புகள் வாய்ப்பு, புதிய தொழில் வாய்ப்பு, புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்க பெறுவார்கள். வேலையே இல்லாமல் இருந்து சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முப்பத்தொன்னாம் தேதி மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள எப்படியாவது ஒரு வேலை கிடைச்சும், அல்லங்கில் வேலைக்கு உண்டான செய்தியாவது கிடைச்சிரும். இந்த இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறவங்கள வேலையில உட்கார வச்சிரும். அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு அருமையாக வேலை செய்கின்றார். அந்த சனியோடு சேர்ந்த செவ்வாய் முரடர்களாக இருந்த போதிலும் கூட அந்த நல்ல காரியத்தை கலகத்தில் தான் பிறக்கும் நீதி அப்படிம்பாங்க. அதனால சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து அதன் முடிவில் உங்களுக்கு நல்ல யோக வாழ்க்கை அமையக்கூடியதாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அமையப்பெறுகின்றது. ஆகையினால ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உள்ள அந்த தொழில் வியாபார மேன்மை, உத்தியோக மேன்மை, சிறப்புகள் எல்லாமே எதிர்பார்த்தபடி கிடைக்கும். மனைவியின் மூலமாகவும் மனைவி வர்க்கங்களின் மூலமாகவும் புதிய ஆதாயம், புதிய வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். அப்படிப்பட்ட சேர்க்கையாக சனி செவ்வாய் சேர்க்கை இணைந்து நடக்கின்றது. வாழ்க்கையில ஒன்றுமே மாற்றம் கிடைக்கலையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு உள்ள நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல மாற்றம், அதாவது மாற்றத்திலே சங்கடமான மாற்றமும் வந்துடக்கூடாது இல்லையா? இதுல வந்து நல்ல மாற்றம், நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தி தருவார் இந்த தருவார்கள் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை பயணம் இனிமேல் பிரகாசமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க்கை பயணம் வெற்றி பெறும். நல்லபடியாக இருங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.